இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom.
நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே போட்டியிடுகிறேன். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுடைய வாக்கு இந்த தொகுதியில் சுமார் 4 லட்சத்திற்கு மேலான வாக்குகள் இருக்கிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தென்காசி தொகுதியிலும் நாகை தொகுதியிலும் தான் போட்டியிட வேண்டும் என்கிற ஒரு உளவியலை இங்கே ஏற்படுத்தி இந்த சமூகத்தினுடைய அதிகார உரிமையை பறிக்கக்கூடிய அரசியல் கடந்த காலங்களில் அரங்கேறி வந்தது. அந்த பொய்யான போலியான அரசியலை உடைத்து நொறுக்குவதற்காக பொது தொகுதியில் நாங்கள் போட்டியிடுகிறோம். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் எஸ்சி பட்டியலிலிருந்து இந்த சமூகத்தை நீக்க வேண்டும், முன்னேறிய வகுப்பில் சேர்த்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவில் இந்த சமூகத்திற்கு இடப்பங்கீட்டு உரிமையை மக்கள் தொகை அடிப்படையில் விகிதாச்சார முறைப்படி வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம். ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த கோரிக்கையை இதுவரை செவிமடுக்கவில்லை. ஒரே ஒரு அரசியல் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பிரிவிலிருந்து நீக்கி புதிய பிரிவை உருவாக்கி அவர்களை அதில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எனவே மக்கள் மன்றத்திலும் அரசியல் களத்திலும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை முன்வைத்து பரப்புரை செய்து இந்த தொகுதியில் பெருவாரியாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக வாக்குகளையும் ஏனைய தமிழ் சமூக வாக்குகளையும் ஒருங்கிணைத்து வெற்றி காண்பதற்காக நான் இங்கே களம் கண்டிருக்கிறேன். போராளி மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்திலிருந்து எங்களுடைய தேர்தல் பரப்புரை பயணத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். முதுகுளத்தில் உள்ள சுந்தரலிங்க குடும்பனாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து கமுதி வட்டம் சேர்ந்தகோட்டை என்கிற ஊரிலே நேற்று இரவு என்னுடைய தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருக்கிறோம். அந்த ஊர் பொதுமக்கள் செந்தில் மள்ளராகிய எனக்கு மட்டுமே வாக்கு செலுத்துவதற்காக உறுதிமொழி எடுத்து சத்திய பிரமாணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி தொகுதி முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அனைத்து ஊர்களிலும் நான் பரப்புரை செய்யவிருக்கிறேன்.
ஓபிஎஸ்லாம் கூட
அரசியல் அத்தியாயம் வந்து முடிவடைகிறது. அவர் சாதி கலவரத்தை உருவாக்குவதற்காக இங்கே வந்திருக்கிறார். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தன்னுடைய மகன் வெற்றி பெற்ற அந்த தேனி தொகுதியை கூட பெற முடியாமல் இந்த தொகுதியை நோக்கி வந்திருக்கிறார்னா ஒரு சாதிய வட்டத்திற்குள் சுருங்கி அவர் தன்னுடைய இயல்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த சாதி கலவரத்தை தடுப்பதற்காகவும் நான் இங்கே இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன்.
எதை முன்வை
இங்கே பாருங்க.
இந்த சின்னத்தை எதுக்கு வாங்குனீங்க?
இந்த சின்னத்தை எதுக்கு வாங்குனீங்க?
இந்த தொகுதி மக்களுடைய நலனை நாங்கள் முன்வைத்து தான் வாக்கு சேகரிக்கிறோம். பாலைவனமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை சோலைவனமாக்க வேண்டும், இங்கே ஒரு பசுமை புரட்சியை ஏற்படுத்த வேண்டும், மீனவர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும், கள் பனை தொழிலாளர்களுடைய உரிமை, கள் இருக்கக்கூடிய உரிமை இந்த நாட்டில் இல்லாமல் இருக்கிறது, அந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கிற பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய நலனுக்காக நாங்கள் அதை முன்வைத்து தான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் போன்ற கடந்த காலங்களில் ஊழல் செய்து கொள்ளையடித்து வைத்த பணத்தை கொண்டு வந்து இங்கே கொட்டி குவித்து இங்கே ஒரு சாதிய ரவுடிகளை வைத்து இன்னைக்கு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கிறது எல்லோருக்கும் ஊடகவியலாளருக்கு தெரியும். அது போன்ற போக்குகளை மக்கள் முறியடிக்க வேண்டும். மறவர் சமூகத்தினுடைய வாக்குகள் செந்தில் மள்ளருக்கு தான் கிடைக்கும். ஏனால் சங்கரன்கோயில் அருகே உள்ள மேலே நீலிநல்லூர் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய கல்லூரி, அதனுடைய உரிமை கடந்த 20 ஆண்டுகளாக ஒரு மலையாள பெண்மணியால் சூழ்ச்சியால் வஞ்சகத்தால் பறிக்கப்பட்டது. அந்த பகுதியினுடைய மண்ணின் மக்களுக்காக ஐயா மூக்கையா தேவர் அவர்களால் கால்கோலிட்டு உருவாக்கப்பட்ட அந்த கல்லூரி, அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவன் நான். அந்த கல்லூரியினுடைய உரிமை போராட்டத்தில் பங்கேற்று அந்த கல்லூரி இன்றைக்கு அரசு கையில் எடுத்திருக்கு, அந்த சமூகத்தில் ஒப்படைக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து வாய்த்திருக்குது. அதற்காக களத்தில் இறங்கி போராடியவன் இதே பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடியில் உள்ள அன்றைக்கு சார் பதிவாளராக இருந்த அண்ணன் பாலு என்கிற ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவரிடம் அந்த சிக்கலை சரியாக சொல்லி அதை ஆவணப்படுத்தி முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நாங்கள் அந்த கல்லூரியை மீட்டுக் கொடுப்பதற்கான போராட்ட களத்தில் இருந்தவர்கள். அதற்கு வெற்றி பெற்று தந்திருக்கிறோம். ஆனால் அதிகாரத்தில் இருந்த ஓ பன்னீர்செல்வமோ அவருடைய மகன் ரவீந்திரநாத் குமாரோ என்றைக்கும் அந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக அவர்கள் போராடியது கிடையாது. குறிப்பாக ஜெயலலிதா ஊழல் வழக்கிலே சிறையில் இருந்தபோது, இவர் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றபோது தென் மாவட்டங்களில் 70க்கும் மேற்பட்ட படுகொலைகள் கூலிப்படை வைத்து இவர்கள் செய்த படுகொலைகளை நக்கீரன் அம்பலப்படுத்தியது. KR பாலிடெக்னிக்கில் வந்து இவங்க தங்குனது எல்லா செய்திகளையும் வந்து நக்கீரன் வந்து அம்பலப்படுத்தியது. தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களை மட்டும் இவர்கள் படுகொலை செய்யவில்லை, நாடார் சமூக இளைஞர்களை, அதிகமான நாடார் சமூக இளைஞர்களையும் இவர்கள் படுகொலை செய்தார்கள். எனவே எந்த சமூகமாக இருந்தாலும் மனிதநேயத்திற்கு எதிராக மாந்த படுகொலைகளை செய்யக்கூடிய இந்த கும்பலை புறந்தள்ள வேண்டும். இதை மறவர் சமூகம் உணர்ந்து கொண்டு மறவர் சமூகத்தினுடைய உரிமைக்காக கடந்த இந்த நல்லிணக்கத்திற்காக, மறவர் மள்ளர் என்று சொல்லக்கூடிய தேவர் தேவேந்திர சமூகத்தினுடைய நல்லிணக்கத்திற்காக நான் 20 ஆண்டுகளாக உழைத்து வருகிறேன். எனவே அந்த நல்லிணக்கத்தை சிதைக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அந்த சூழ்ச்சி கயமையை புரிந்து கொண்டு மறவர் சமூக உறவுகள் செந்தில் மள்ளருக்கு தான் வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு நான் களத்திற்கு வந்திருக்கிறேன்.
நீங்கள் முன்னாடி
அது இந்த சமூகத்தில் இப்படி ஒரு ஆளுமை வரக்கூடாது என்று தமிழ் தேசிய அரசியல் களமே பார்க்கிறது அப்படிங்கிற வருத்தமும் வேதனையோடும் அதையும் நான் மக்கள் மன்றத்தில் பதிவு செய்ய வந்திருக்கிறேன்.
பணபலமும் படைபலமும் இல்லாமல் சமூக நலன், இந்த இனத்தின் நலன், மொழி, மண் மீட்பு என்கிற புரிதலோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னை இவர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறேன். கடந்த காலங்களில் இந்த கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே தெரியும். இந்த ஊழல், லஞ்சம் இது போன்ற கயமைத்தனத்தை கொண்டவர்களை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளை நான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.